எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி குழம்பு செய்து பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. மீன் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க மீன் குழம்பு வந்து. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. வவ்வால் மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். வவ்வால் மீன் குழம்பு வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் வச்சுருக்கேன். நான் எப்போதுமே சோம்பு பூண்டுலாம் சேர்க்க மாட்டாங்க. எங்கள் ஊர் சைடு நாகர்கோவில் சைட்லலாம் சோம்பு பூண்டுலாம் சேர்க்க மாட்டாங்க. சும்மா தேங்காய் சீரகம் அரைச்சி விட்டு தான் வைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் அதே சாப்பிட்டு பழகிட்டோம். இன்றைக்கி வந்து சோம்பு பூண்டு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன் டிஃப்ரெண்ட்டாட்டு. நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மீன் குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சாதா மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகுங்க, ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோத்தையும் நல்லா மையாக அரைச்சிட்டு அப்புறமேட்டு லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சோண்டு தக்காளியை போட்டு அரைச்சிடணுங்க. பெரிய தக்காளியாட்டு ஒரு தக்காளி போட்டிருக்கேன், சின்ன தக்காளினா ரெண்டு போட்டுக்கோங்க. இதே லேசாக ஒரு ஓட்டு ஓட்டினா போதும், ரொம்ப அரைக்கணும் வேண்டாம் தக்காளியை. இல்லாட்டா கையை கொண்டு நல்லா பிசைஞ்சு போட்டுக்கோங்க. நல்லா நான் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்புங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டுங்க ஒரு முழு பூண்டை நச்சு போட்டிருக்கேன். நச்சு போடுங்க, முழுசாக போடுறதோட நச்சு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு வந்து. கருவேப்பிலை கொஞ்சம் உரி போட்டுக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். லேசாக கட் பண்ணிவிட்டு போடுங்க பச்சை மிளகாவை, டேஸ்ட்டும் மணமும் நல்லாயிருக்கும். எல்லாம் வதங்கிருச்சு. நல்லா வதங்கணும் வெங்காயம் வந்து. வதங்கின அப்புறம் நம்ம மசாலாவை அரைச்சி வச்சதை ஆட் பண்ணிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கிண்டி கொடுங்க. அப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். லேசாக மசாலாலாம் சூடு ஏறதுலேயும் கிண்டி கொடுத்துட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணும். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது மீன் குழம்பு, ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ கிண்டி கொடுத்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணுங்க. புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியும் ஊற்றியாச்சு. இப்போ தேவையான பொருள் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மீனை ஆட் பண்ணிக்கணும். வவ்வால் மீன் வாங்கியிருக்கேன் இன்றைக்கி. அரை கிலோ வவ்வால் மீன். குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
நான் எப்போதுமே குழம்பு கூட்டி வச்சோன்னா போட்டுருவேன். இன்றைக்கி தான் கொதிக்க விட்டு போடுறேன். ஃபஸ்ட் டைம் நானும் வைக்கேங்க அந்த குழம்பு வந்து. நான் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நம்ம கொதிக்க விட்டோம்னா மீன் நல்லா வெந்துருக்குங்க. சூப்பராக உடையாமல் மீன் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாங்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க விடணுங்க. மாங்காய் வந்து லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும். நல்லா அந்த தோ தோலில் இருக்க கடுப்பெல்லாம் இறங்கிட்டுனா குழம்பு வந்து டேஸ்ட் மாறிடும். லாஸ்ட்டில் தான் மாங்காய் ஆட் பண்ணணும். கொதிச்சாச்சு. மல்லித்தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் மீன் குழம்பு கொதிக்க பாருங்கள். மண் சட்டினோடனே மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான வவ்வால் மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ பிளேட்டில் சாதத்தோடு வச்சு சேவ் பண்ணிக்கலாம். சுட சுட சோறும் மீன் குழம்பு வச்சு மணக்க மணக்க மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. எம்மி எம்மி மீன் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.